Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கடந்த காலத்தை மறந்து விடுங்கள், முடிந்ததே முடிந்ததையாக இருக்கட்டும். நிகழ்காலத்தில் வாழுங்கள், மகிழ்ச்சியும் மன அமைதியும் தானாக வரும். சிரித்து பேசி மயக்கியதும் இல்லை, அழுது புலம்பி சாதித்ததும் இல்லை, பொய் பேசி ஏமாற்றியதும் இல்லை, உண்மையை சொல்ல தயங்கியதும் இல்லை, முதுகுக்கு பின்னால் குத்தியதும் இல்லை, முன்னுக்கு பின்னாக வேடம் போட்டதும் இல்லை. கோபத்தால் மட்டுமே என் உணர்வுகளை வெளிப்படுத்த தெரிந்தவள் நான். அதை புரிந்து கொள்ள தவறியவர்களுக்கு என்றுமே நான் ஒரு பிள்ளைதான். 2.5 மணி நேரம் பார்க்கும் சினிமாவிற்கே போரடிக்காமல் இருக்க வில்லன்கள் தேவைப்படும் போது நீண்ட நெடிய நம் வாழ்க்கைக்கு சில எதிரிகளும் பல துரோகிகளும் இருப்பதில் தவறல்ல. புன்னகை என்பது எல்லோருக்கும் சொந்தமானது. ஆனால் கண்ணீர் என்பது ஏமாளிகளுக்கு நிரந்தரமானது. என் வாழ்வில் ஏனோ நான் தேடிச் செல்வது கிடைப்பதில்லை, என்னை தேடி வந்தது நிலைப்பதில்லை. அன்புக்காக ஏங்கி அவமானப்படுவதை விட அனாதையாக வாழ்ந்துவிடலாம். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டு செல்வோம். பிடிக்காத தேவையில்லாத விஷயங்கள், அர்த்தமற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தாலே உடலும் மனமும் ஆரோக்கியமுடன் இருக்கும். உன்னை புறக்கணித்து ஒதுக்குகிறார்களா? அதற்காக உடைந்து விடாதே. நாளை அவர்களே விரும்பக்கூடும், அப்போது கிடைத்து விடாதே. உங்கள் சுயமரியாதை உங்கள் உணர்வுகளை விட வலுவானதாக இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.